Praise the Lord. இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம், அதில் முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். இந்த அருமையான வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, நம்முடைய இருதயம் கலங்க வேண்டாம் என்று சொல்லி. சாதாரணமாக ஒரு மனுஷனுடைய இருதயம் கலங்குதுன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் தனக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதான ஒரு எண்ணம் வரும் பொழுது, இந்த சூழ்நிலையில் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய யாருமே இல்லையே, எனக்கு ஒரு மாற்றம் கொடுக்க யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பொழுது தான் அந்த மனுஷனுக்குள்ள கலக்கம் என்கிறது வருகிறது. அதனால தான் இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து சொல்லுகிறாரு, உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், ஏன்னா நீங்கள் என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள், தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறாரு. இதற்கு உதாரணமாக நான் ஒரு மனுஷனை குறித்து நான் உங்களுக்கு சொல்லலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தில் பார்த்தோமானால் அதில் யவீரு என்கிறதான ஒரு ஜெப ஆலய தலைவன் ஒருவன் இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவனுடைய மகள் மரண அவஸ்தையினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள். மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தன்னுடைய மகளை காப்பாற்ற யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள இருக்கும்போது, அந்த கலக்கம் அவனுக்குள்ள வரும்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்துவை தேடி செல்கிறான். இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவன் ஒரு அற்புதத்தை கேட்கும் பொழுது, நீங்கள் வந்து என் வீட்டில் வந்து என் மகளை தொட்டிங்கன்னா என் மக சுகமாயிடுவா அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு கேட்கிறான். அந்த சூழ்நிலையில் இயேசுவும் அவர் கூடவே தான் போகிறாரு. பாதி தூரம் போன உடனே ஒரு செய்தி வருகிறது, நீங்கள் ஆண்டவரை கஷ்டப்படுத்த வேணாம், உங்கள் மக இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லி செய்தி. இந்த சூழ்நிலையில் அவருடைய இருதயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே கலங்கிறது. அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து மறுபடியும் அந்த ஜெப ஆலய தலைவனை பார்த்து சொல்லுகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் அதில் 36வது வசனத்தில் சொல்லுகிறாரு, அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொன்னார். அதே போலதான் இன்றைக்கு நம்மளையும் பார்த்து சொல்லுகிறார், ஒருவேளை இந்த சூழ்நிலையில இதுக்கு மேலே எனக்கு யார் அற்புதம் செய்ய முடியும், இந்த சூழ்நிலையவும் மாற்ற யாரால முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துச்சுன்னா, அப்படிங்கிற ஒரு கலக்கம் நமக்குள்ள வந்துச்சுன்னா, நம்மளையும் பார்த்து சொல்லுகிறார் ஆண்டவர், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. நமக்குள்ள உள்ள பயம் மாறணும்னா நமக்குள்ள ஒரு விசுவாசம் வரணும். நமக்கும் அற்புதம் செய்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். எந்த சூழ்நிலையும் மாற்ற அவரால் முடியும், மரித்து போனவர்களையும் உயிரோடு எழுப்ப அவரால் முடியும் என்கிறதான அந்த ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் நம்முடைய இருதயத்துக்குள் இருந்துச்சுன்னா நிச்சயமாய் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நம்முடைய இருதயம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனுடைய வாழ்க்கையில இயேசு அவனுடைய வீட்டிற்கு கடந்து சென்று அந்த பிள்ளையின் கையை பிடித்து தூக்கினார். அந்த பிள்ளை உயிரோடு எழும்பி வந்தாள். கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்தாரானால் நிச்சயமாய் அவரை தேடுகிற, அவரை விசுவாசிக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவர் அற்புதம் செய்ய போதுமான தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தெய்வ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில கூட இருதயம் கலங்கி போய் பயந்து போய் என்ன செய்வேன்னு தெரியாம ஒரு சூழ்நிலை இருப்பீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பேசுகிறது. நீங்க பயப்படாம தேவனை விசுவாசித்தீர்களானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல உங்க நம்பிக்கையை வச்சீங்கன்னா உங்க இருதயம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போதுமான தேவனாய் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.